வணக்கம். தலைவர் விஜய் அவருக்கு எதிராக ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, ஏகப்பட்ட பேர் கிளம்பியிருக்கேன். இழிவுபடுத்தணும், அவமானப்படுத்தணும், எப்படியெல்லாம் ஒழிச்சு கட்டணும்ன்றதுக்காக. அதுல இப்ப புதுசா கிளம்பி இருக்கிறதா ஒரு நடிகர் ஒருத்தன் கிளம்பி இருக்கேன். அதுல வந்து ஒரு பேச்சு ஒண்ணு கொடுத்திருந்தேன், Joseph vijay அப்படின்னு சொல்றேன். ஜோசப் விஜயா? எங்களுக்கு தெரிஞ்ச அவர் விஜய் தான், எங்களுக்கு தெரிஞ்ச அவர் தளபதி தான், எங்களுக்கு தெரிஞ்ச தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தான். இந்த நாய் ஏன் புதுசா ஏதோ ஒண்ணு சொல்லுதுன்னு பார்த்தா, அந்த நாயோட பின்புலத்தை பார்த்தா அந்த நாய் திமுக, திராவிட முன்னேற்ற கழகம். ஆனா நிறைய திமுக காரவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியல. உங்களுடைய அடிப்படை கொள்கை என்னவென்றால் சாதி மதம் அனைத்தும் கடந்து இருக்கணும்ன்றதுதான் உங்களுடைய கொள்கை. ஆனா அந்த கொள்கை அடிப்படையில இப்ப இருக்க திமுக திமுகவை சார்ந்தவர்கள் யாருமே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஒரு எதிர்கட்சி, ஒரு கட்சியினுடைய தலைவரை பார்த்து Joseph vijay அப்படின்னு ஒரு பொது மேடையில ஒருவர் பேச விட்டு வேடிக்கை பார்க்கிற இந்த திமுகவினுடைய அரசு, இந்த திமுகவினுடைய கட்சிக்காரர்கள் எப்படிங்க சமத்துவத்தை கொண்டு வருவாங்க, சகோதரத்துவத்தை பரப்புவாங்க? வாய்ப்பே கிடையாது. எல்லாமே வெறும் வாயில பேசுற வார்த்தைகள் தான். ஆமா, Joseph vijay தான். அதுல எதுவும் உங்களுக்கு பிரச்சனை இருக்கிறதா? எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பார்க்கிற தமிழ் மக்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அவர் அவரை பொறுத்தளவு அவர் ஜோசப் விஜயாக இருக்கட்டும், அப்துல் விஜயாக இருக்கட்டும், இல்லாட்டினா விஜய் பாண்டிய கூட இருக்கட்டும், அது யாருக்குமே இங்க மக்கள் கேட்கவே இல்லை. நீங்களா ஒரு விஷயத்தை பரப்புவது அர்த்தமற்ற அரசியலாகும். Joseph vijay அவர் வந்து இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர் அப்படின்னு நீங்க பரப்புரை செய்தால், என்னுடைய பெயர் முனிஸ் பாண்டி, நான் ஜோசப் முனிஸ் என்று என்னை நான் அறிமுகப்படுத்திக் கொள்வேன். இப்போ ஒருத்தர் குமார் இருப்பாரு, ஜோசப் குமார் என்று அவர் அறிமுகம் செய்வாரு. அதுக்கு அடுத்து நீங்கள் தமிழ்நாட்டினுடைய பெயர்கள் லிஸ்ட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா ஜோசப் என்று பெயர் இல்லாமல் திமுகவை தவிர மித்த எல்லாருமே ஜோசப்னு பேர் போட்டு தான் அவங்க பேரை போடுவாங்க. உங்களால் இந்த அரசியலை செய்ய முடியும் என்றால் எங்கள் தலைவருக்காக அந்த அரசியலும் எங்களால் செய்ய முடியும். விமர்சனம் செய்யுங்க, அரசியல் செய்யுங்க, தவறே கிடையாது. ஒரு மதத்தின் அடிப்படையாக வைத்து அவர் சிறுபான்மை இனத்தவர் அப்படின்ற அர்த்தத்தை மக்களுக்கு தெரிய வைக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், நீங்க பேசுனீங்கன்னா இப்ப என்னை மாதிரி இப்ப அரசியல் சார்ந்தவங்க பார்ப்பாங்க, அவ்வளவுதான். ஆனா அந்த பிள்ளைய சின்ன பிள்ளைகள் முதற்கொண்டு பெரிய ஆட்கள் முதற்கொண்டு அவருடைய வீடியோவை தான் பார்ப்பாங்க, அவருடைய படங்களை தான் பார்ப்பாங்க, அவருடைய பாடல்களை தான் கேட்பாங்க. அவங்க எல்லாருக்கும் தெரியும் அவர் Joseph vijay கிடையாது, விஜய் தமிழ்நாட்டில் மாற்று அரசியலை தர காத்திருக்கிறார் அப்படின்றதுதான் எல்லாத்துக்குமே தெரியுமே தவிர, உங்களை போன்ற இழிவுபடுத்தி அதை வைத்து அரசியல் செய்யும் அரசியல் புரோக்கர்களுக்கு தான் அவர் Joseph vijay. மற்றபடி தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் மக்கள் தலைவர் தளபதி விஜய். சரிங்களா? இந்த மாதிரி நடிகர்களை விட்டு பேச விடுவது, பத்திரிகைக்காரர்களை விட்டு பேச விடுவது, பேச்சாளர்கள் என்ற பேர்ல நாகரிகமற்ற முறையில் பேசும் சில திமுகவினுடைய விஷ கிருமிகள், அதெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள விட்டு பேச விடுவது, அப்படியெல்லாம் பேசினீர்கள் என்றால் நிச்சயமாக தக்க பதிலடி எங்கள் தரப்பிலிருந்தும் கொடுக்கப்படும். அதை வந்து எந்த நேரத்திலையுமே நாங்க வந்து அப்படியே பார்த்துக்கிட்டு தள்ளி விடுற ஆட்கள் கிடையாது. நீங்கள் செய்தீர்கள், நீங்க செய்த ஊழல்கள், நீங்கள் செய்கின்ற ஊழல்கள் அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா ஆதாரபூர்வத்துடன் வெளியிடுவதற்கு கூட எங்களுக்கு அனைத்து தரவுகளுமே இருக்கிறது. எனவே தயவு செய்து நீங்கள் யாரை எதிர்க்கிறீர்கள் என்று பார்த்து ஒரு முறை எதிர்த்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் மிகப்பெரிய விளைவு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த நபர்கள் இப்ப வந்து நிறைய நபர்கள் வந்து இப்ப என்கிட்ட வந்து வாழ்த்துக்கள் சொல்றாங்க, ரொம்ப நன்றி சொல்றாங்க. இது வந்து என்னுடைய கடமையாக பார்க்கிறேன். அனைத்து மாணவர் முன்னேற்ற அமைப்பு மாணவர்களுக்காக இதுவரை குரல் கொடுத்த நான் இன்று மக்களினுடைய மாற்றத்திற்காக நான் குரல் கொடுக்க விரும்புகிறேன். அதனால் தலைவர் விஜய் அவர்களின் ஒரு தீவிர ஆதரவாளராக, எப்படி ஒரு ஊழல்வாதிகளுக்கு எதிராக ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் கை கொடுத்து சுத்துறாங்களோ, அப்ப நல்லது செய்யறவங்களுக்கு ஆதரவா நாங்களும் வர்றது என்னுடைய பெருமைனா நான் நினைக்கிறேன். நான் பேசுற ஒவ்வொரு வீடியோக்களையுமே நிறைய பேர் பாக்குறீங்க. இதே மாதிரி நிறைய பேர் பேசுவாங்க, பேசக்கூடிய வாய்ப்புகள் வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒட்டுமொத்த ஆட்சி மாற்றம், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் மனமாற்றமாகும். ஒட்டுமொத்த தமிழகமே விடிவு காலத்தை நோக்கி பயணிக்க காத்திருக்கிறது. வெகு விரைவில் இன்னைக்கு மாநாடு வேற அறிவிச்சிருக்காங்க, ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதே போன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரும், பொறுத்திருப்போம், காத்திருப்போம். யாரு எந்த விஜயை பற்றி பேசினாலும் நிச்சயமாக தக்க பதிலடி வழங்கப்படும். நன்றி.